ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. நீங்கள் வந்து போட்டித் தேர்வுக்கு படிச்சிட்ருக்கீங்களா? அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட்டோ, ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாநில அளவிலான வினாடி வினா போட்டி வந்து நடக்க போகுது. அதுக்கான தலைப்பு சங்க இலக்கியமும் திருக்குறளும். சங்க இலக்கியமும் திருக்குறளும். இந்த போட்டி வந்து விருதுநகர் மாவட்டத்தில் நடக்க இருக்குது. விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தான் இந்த போட்டியை நடத்த போகிறாங்க. இடம் வந்து விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கம். இந்த வினாடி வினா போட்டியில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா அதுக்கு சில விதிமுறைகள் இருக்குது. அதே போல் இதுக்காக நம்ம வந்து ரெஜிஸ்டரும் பண்ணணும். போட்டி என்றைக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்க போகுது. பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்கள் இதில் வந்து பங்கேற்கலாம். ஆர்வமுள்ள மாணவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கூகுள் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கூகுள் ஃபார்முக்கான லிங்க் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த லிங்க்கை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் இந்த போட்டியில் வந்து தனியாக பங்கேற்க முடியாது, குழுக்களாக தான் வந்து கலந்துக்க முடியும். ஒரு குழுவில் மூணு நபர்கள் வந்து பங்கேற்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டீம் டீமாக தான் வந்து பங்கேற்கணும். ஒரு டீமுக்கு வந்து மூணு பேர் இருக்கலாம். இதுக்கு நம்ம விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி ஆகஸ்ட் பதினஞ்சு. நம்ம சுதந்திர தினத்தன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு மூணு நாள்லேயே உங்களுக்கு வந்து காம்படிஷன், பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காம்படிஷன். இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு லெவல் இருக்குது. இதில் லாஸ்ட்டாக யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அந்த அந்த டீமுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸு ஒரு லட்சம் ரூபா ஒரு லட்சம் ரூபா செகண்ட் ப்ரைஸ் வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா, அண்டு தேர்ட் ப்ரைஸு ஐம்பதாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒரு கண்டிஷன் இருக்குது, அதாவது ஏதாவது ஒரு போட்டித் தேர்வுலையாவது பங்கேற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த போட்டித் தேர்வில் நீங்கள் பங்கேற்று இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபாக அதனுடைய ஹால் டிக்கெட்டும் வந்து நீங்கள் அந்த காம்படிஷனில் கலந்துக்கிறீங்க இல்லைங்களா, அன்றைக்கி வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபோன் நம்பர் இங்கே இருக்குது பாருங்கள், nine three six zero one seven double one six one. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணியும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பாங்க. Mostly T N P S C group one, group two, group four அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த நியூஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது விருதுநகரில் நடக்குது அப்படிங்கிறதால விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் கலந்துக்கணும் அப்படின்னு இல்லை.
நம்ம தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் இருந்தும் போட்டித் தேர்வுக்கு படிச்சிட்ருக்க யார் வேணாலும் கலந்துக்கலாம். நீங்கள் முன்னாடி எழுதின எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் மட்டும் அன்றைக்கி கொண்டு போனால் போதும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த கூகுள் ஃபார்மை வந்து நீங்கள் ஃபில் பண்ணிடணும். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு லாஸ்ட்டு டேட்டு ஆகஸ்ட்டு பதினஞ்சு. ஸோ கண்டிப்பாக இந்த நியூஸை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்ருப்பாங்க, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய். டீமாக தான் வந்து நீங்கள் அங்கே பங்கேற்க போகிறீங்க. ஸோ மொத்தம் மூணு டீம் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு டீம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒரு லட்சம், செகண்ட் ப்ரைஸ் வந்து எழுபத்தஞ்சாயிரம், தேர்ட் ப்ரைஸ் வந்து ஐம்பதாயிரம். கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க போட்டித் தேர்வுக்கு படிச்சுட்ருக்கவங்க. All the best and thank you. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இதை ஷேர் பண்ணுங்கள்.